ஹாய் மக்களே, இன்றைக்கு நம்ம இரவு சாப்பாடு வந்து இறால் பிரியாணி. இறால் பிரியாணிக்கு தேவையான பொருட்கள் உள்ளி, தக்காளி, பச்சை மிளகாய், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஒரு எலுமிச்சை பாதி, அவ்வளோதான். பாருங்கள் எப்படி செய்யணும்னு சொல்லி வாங்க பார்க்கலாம். இறாலுக்கு வந்து இந்த மாதிரி மசாலா பொடி தடாவி வச்சுக்கோங்க, சரியா? அதுக்கப்புறம் ஒரு கடாய் அடுப்பில் வச்சுட்டு அந்த கடாயில் கொஞ்சம் ஆயில் ஊற்றிட்டு அதுக்கு வந்து அந்த இறால் கொந்தம் போடுங்க. இறால் கொந்தம் போட்டு கொஞ்சம் வறுத்து எடுங்க. கொஞ்சம் ப பொன்னருமை வறுத்து எடுங்க. வறுத்து எடுத்துகிட்டு வந்து அது ஒரு பா வறுத்த பிறகு ஒரு பாத்திரத்தில் விடுங்க. அது பாத்திரத்தை விட்டதுக்கு பிறகு அதுக்கு பிறகு அதுக்கு போடுங்க. அந்த அரிஞ்சு வச்ச கட் பண்ணி வச்ச உள்ளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அதெல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணுங்கள். மிக்ஸ் பண்ணி கொஞ்சம் அதை வதங்கினதுக்கு பிறகு கொஞ்சம் நல்லா கிண்டுங்க. கிண்டி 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 நல்லா வதங்கினதுக்கு பிறகு அதுக்கு பிறகு அந்த பொரித்து வச்சு வறுத்து வச்ச இறாலை நீங்கள் இதில் போடுங்க, சரியா? இறாலை போட்டு அதுக்கு பிறகு சாதத்தை அரைவாசிக்கு வடிச்சுக்கோங்க. பாஸ்மதி ரைஸு அது ச அரைவாசிக்கு வடிச்சுக்கோங்க. வடித்து கேட்டு இந்த மாதிரி சோ சாப்பாட்டில் போட்டு இதை மிக்ஸ் பண்ணி எடுங்க. என்ன ஒரு எம்மியான டேஸ்ட் தெரியுமா? இந்த ருபியானிக்கு அடிக்க அடி புளியான சாப்பாடு, அடிக்க வேறு எந்த சாப்பாடுமே கிடையாது. இதே ரெசிபி நீங்களும் செஞ்சு பாருங்கள். சூப்பராக எம்மியாக இருக்கும். ரொம்ப ரொம்ப எம்மியான சாப்பாடு. அதுக்கு ஒரு கறி தான் நாங்கள் தக்கூசு தக்காளி சோசு மாதிரி ஒரு கறி வச்சுக்கொள்கிறோம் குழம்பு. செம்ம டேஸ்ட்டான ஒரு இறால் பிரியாணி. பிடிச்சது என்னோடய வீடியோ லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மக்கள் வியூவர்ஸ் பாருங்கள் என்னுடைய வீடியோக்களை. ஓகே மக்கள், உங்கள் சப்போர்ட் எனக்கு முக்கியம். இன்னொரு வீடியோ சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். இந்த வீடியோ ரெசிபியை இதே மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். என்ன ஒரு டேஸ்ட் தெரியுமா? அவ்வளோ ஒரு டேஸ்ட்டு. ஓகே, டாட்டா பாய். இது வந்து அதுக்கு ஊற்றி சாப்பிட்ற கறி. ஓகே, பாய்.